அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் M M I tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு ஃப்ரண்ட் போர்ஷன் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து முன்பக்க உயரம் எப்படி எடுக்கிறது, மிடில் செஸ்டுடைய அளவு எப்படி எடுக்கணும், அண்டர் பஸ்டுடைய அளவு எப்படி எடுக்கணும். நான் வந்து சரியான அளவில் தான் கட் பண்ணுறேன், ஆனால் சைடு ஜாயின் பண்ணும்போது முன்பக்க அளவுகள் வந்து குறையிற மாதிரி இருக்குது, ஏன்னு தெரியலை. இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இந்த ப்ளவுஸுடைய back part cutting plus sleeve cutting இது ரெண்டுமே ஏற்கனவே ரெண்டு வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் பத்தாவது கிளாஸ் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இருந்து நம்ம என்னென்ன அளவுகள் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு எடுக்கணும், அதை எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம பேக் போட்டு ஃப்ரண்ட் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் இப்போ ஃபுல் கிராஸில் போட்டிருக்கேன். ஃபுல் கிராஸ்னால் என்ன, ஆஃப் கிராஸ்னால் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதில் நம்ம பேக்லேருந்து ஃப்ரண்ட்டில் என்னென்ன அளவுகளை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த இது வந்து நான் இப்போ ஃபுல் கிராஸில் போட்டிருக்கேன். இப்போ இதிலேருந்து இந்த முதுகு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த ஃபோல்டிங் சைடு, இது வந்து இந்த லைனை மேலே வரைக்கும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டர் லைனையும் போட்டுக்கோங்க. இந்த ஆம்ஹோல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு நம்ம கொஞ்சம் கிராஸில் போட்டிருக்கோம். செஸ்ட்டை விட வேஸ்ட் வந்து நமக்கு கம்மியாக போட்டிருக்கோம். அதனால இந்த பாயிண்ட்டை மட்டும் இங்கே நான் சும்மா லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நாச்சுடைய அளவையும் நீங்கள் இங்கே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த ஆர்ம் ரவுண்டை வந்து ஜஸ்ட் அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. இது பேக் ஆர்ம் ஹோல் ரவுண்ட் அப்படின்னு தெரியறதுக்காக, ஓகேவா? அதே மாதிரி இங்கே கழுத்து அகலத்தை இங்கே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த போர்ஷன் நமக்கு தேவையில்லை, இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்டு நெக்கு மார்க் பண்ணுறதுக்கு இப்போ இது மேலே வந்து நமக்கு இது ஸ்டிச்சிங் லைனோடு சேர்த்து தான் போட்டிருக்கோம். அப்போ அதுக்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு என்னவா வேணும், ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு வேணும் இல்லையா, அந்த இதை இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதை இங்கே மார்க் பண்ணணும். நம்ம இப்போ அளவு ப்ளவுஸில் என் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட அளவுகள் நீங்கள் எப்பயுமே முன்பக்கம் நீங்கள் எடுக்கிறது இந்த ஹூக்கு எந்த சைடு வச்சுருக்கோமோ அந்த சைடு தான் நீங்கள் என்ன செய்யணும், எடுத்துக்கணும். ஸோ இந்த போர்ஷனை அப்படியே நீங்கள் எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டு இந்த லைன் இருக்கு இல்லையா, இது நேருக்கு நீங்கள் எடுக்கணும். ஜஸ்ட் இங்கேருந்து அப்படியே நீங்கள் இந்த நெக்குடைய ஷேப் மாறாமல் கரெக்டாக இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. இந்த நெக்கோடைய போர்ஷன் சரியாக இருக்க மாதிரி கரெக்டாக எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் அப்படிங்கிறது இந்த நெக்குடைய அளவாக நமக்கு வந்து இருக்குது. இப்போ இங்கேருந்து இந்த மேலே லைனை விட்டுட்டு கீழ் லைன்லேருந்து ஆறு, ஆறுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. இப்போ இங்கே ரெண்டரை இன்ச்சு பேக்கில் நம்ம ரெண்டரை இன்ச்சு தான் மேலே கழுத்தகலம் வச்சோம். ஸோ கீழேயும் அதே கழுத்தகலம் ரெண்டரை இன்ச்சுங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு உள்ளே தள்ளி வேணும்னா உள்ளே தள்ளி போட்டுக்கலாம், இல்லை வெளியில் தள்ளி வேணும்னா வெளியில் தள்ளி இதே அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்ம இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்கு இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் நம்ம நெக்கோடைய ஷேப்பை பார்க்கும்போதே நமக்கு தெரியும், இந்த நெக்கு வந்து இங்கேருந்து கொஞ்சம் இப்படி உள்வாங்கி தான் நமக்கு வந்து வருது. அப்போ நம்ம கொஞ்சம் உள்வாங்கி தான் அவங்க கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு நான் உள்வாங்கி தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃப் இன்ச்சு நான் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கும் ஒரு லைனுங்கிறது போட்டு எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ இதை நான் கட் பண்ண ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியுது. இப்போ வேறு யாராவது கட் பண்ணியிருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி போடும்போதே இது கொஞ்சம் உள்வாங்கி இருக்குங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உள்ளே தள்ளி லைன் போட்டுட்டு இப்போ இங்கே இந்த ஷோல்டர் ஜாயிண்டில் இது மேலே வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு இது வந்து ரெடி அளவு இல்லையா? இப்போ இங்கே இருந்து வச்சுக்கோங்க. எப்படி பேக் நம்ம இங்கே கால் இன்ச்சு விட்டு செக் பண்ணி பார்த்தோமோ அதே மாதிரி நீங்கள் இதையும் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்படி இந்த ஷேப் ஷேப் மாறாமல் இப்படி எடுத்து வைக்கும்போது நமக்கு ஹூக் பட்டி வி பட்டி இது வரைக்கும் வருது. அப்போ இதுக்கு வெளியில் நமக்கு என்ன தேவை? ஹூக் பட்டி வி பட்டி வேணும். இந்த இடமும் நமக்கு இந்த போர்ஷன் பார்த்திங்கன்னா இது உள்ளே தள்ளி நமக்கு வருதா, அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிரும் நீங்கள் லைட்டாக பா வச்சு பார்க்கும்போதே. இப்போ இதுக்கு வெளியில் ஹூக் பட்டி வி பட்டிக்கு நான் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த உள்ளே தள்ளி போட்டிருக்கிறது தான் நமக்கு கரெக்டாக வரும் அப்படிங்கிறப்போ இதையும் நம்ம போட்டு இந்த ஷேப்பு வந்து மாறாமல் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குதுங்கிறதுனால இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம போட முடியும். ஸோ நம்ம இப்படி ஒரு லைன் போட்டுக்கிட்டு நம்ம திருப்பியும் ஒரு தடவை என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கேருந்து கால் இன்ச்சு கேப்பில் அப்படியே நீங்கள் வச்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா நமக்கு அந்த நெக்குடைய ஷேப் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் தைச்ச ப்ளவுஸாக இருந்தாலும் வெளியிலேருந்து வரக்கூடிய ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு உள்ளடங்கி போட்டிருக்காங்களா வெளியில் தள்ளி போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லைனை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த லைனை விட இன்னும் இந்த நெக்கு வந்து உள்ளே தள்ளி வருதுன்னா இன்னும் இதை உள்ளே தள்ளி போட்டிருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ ஆஃப் இன்ச்சை விட உள்ளே தள்ளி நீங்கள் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா?
இப்போ நெக்கு வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த நெக்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு இந்த அளவுலாம் நீங்கள் டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதுவே நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து எழுதி வச்சு நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா இந்த அளவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படி அப்படியே கட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் இந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சுங்கிறது இருக்குது. இங்கேருந்து இது வரைக்கும் நாலரை இன்ச் இருக்குது. இப்போ இதில் மேலே வந்து இந்த கழுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு போயிடும். இப்போ இங்கேருந்து நாலரை இன்ச்சுங்கிறது இங்கே வரும். இதுக்கு கீழே இந்த டாட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு. இந்த இடத்துல இந்த பீஸும் இந்த பீஸும் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கும் இந்த இடத்துல டாட் பிடிக்கிறதுக்கும் ஆஃப் ஆஃப் ஒன் இன்ச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிட்டோம். தென் அடுத்தது இந்த சைடு எடுத்துக்கோங்க. இந்த சைடு இதிலிருந்து இது வரைக்குமான அளவு அப்படிங்கிறது நம்ம எடுக்கணும். இந்த முழு அளவு வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த முழு அளவு அளக்கிறதுக்கு நீங்கள் கிளாத் வந்து இழுக்கக்கூடாது. இது வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இந்த மிட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த மிட் பாயிண்ட்லேருந்து நீங்கள் இப்போ இழுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுத்துட்டே போகும், அது கிராஸ் கட்டிங். அதுவே நேர் கட்டிங்காக இருந்ததுன்னா இப்போ பேக்கில் இந்த மாதிரி எப்படி நேராக இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்குது, இல்லை உங்கள்கிட்டே ஒரு ப்ளவுஸ் இருக்குன்னா நீங்கள் இதை இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இங்கே இருந்து இந்த ஷோல்ட்ரு இருக்கு இல்லையா, அங்கேருந்து இந்த மிட் பாயிண்ட்டு வரைக்கும் ஜஸ்ட் சும்மா அப்படியே நீங்கள் வச்சு அளவெடுங்க. ரொம்ப இழுத்தெல்லாம் நீங்கள் எடுக்க வேணாம். அப்படியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதரை இன்ச் அப்படிங்கிறது வருது. அந்த ஒன்பதரை இன்ச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ரெடி அளவு வந்து பன்னெண்டு பன்னிரெண்டே முக்கால் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அதுக்கு கீழே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. அப்போ ஃப்ரண்ட்டில் முழு அளவு நமக்கு பட்டியோட சேர்த்து எவ்வளோ இருக்குது, பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. ஆனால் பேக்கில் நமக்கு பதிமூணு புள்ளி ஒன்று தான் நமக்கு இருந்தது. அப்போ ரெண்டு இன்ச்சு இருக்கா? அந்த ரெண்டு இன்ச்சு எதுனா இந்த பட்டியுடைய இந்த சென்டர் பட்டியோடைய உயரம், அந்த கேப் ரெண்டு இன்ச்சு இருக்கு இல்லையா அது. அப்போ இது வரைக்கும் நமக்கு பதிமூணு இன்ச்சு கிட்டத்தட்ட ப பன்னிரெண்டே முக்கால் இருக்குது. இப்போ மேலே இருந்து பதிமூணு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த கார்னர்லேருந்து ஒரு பதிமூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அடுத்தது இந்த கார்னர்லேருந்து ஒரு பதிமூணு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இது ரெண்டையும் சேர்த்து இப்படி ஒரு லைன் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த பாயிண்ட்டோட மிட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதிலிருந்து இது வரைக்கும் இந்த அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மூன்றரை இன்ச் இருக்குது. இதில் இந்த ஹூக் பட்டி வி பட்டியை விட்டுருங்க. இதுக்கு நம்ம தனியாக அளவு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். அப்போ இங்கே மூன்றரை இன்ச்சுங்கிறது நான் இங்கே வைக்கிறேன். சரியா? மூன்றரை இன்ச்சுங்கிறது இங்கே வச்சுட்டு அதே இதை கொஞ்சம் மேலே தள்ளியும் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இதையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மேலேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு ஒன்பதரை இன்ச்சு வந்ததா? இப்போ இங்கேருந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் நமக்கு ஒன்பதரை இன்ச் வந்தது. நம்ம இழுக்காமல் அப்படியே எடுத்தது அளவு. இப்போ இதையே நம்ம இழுத்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு கிட்ட வருது. ஸோ இந்த ஒன்பதரை இன்ச்சை இந்த மே லைனில் இருந்து நான் மார்க் பண்ணுறேன் கிராஸுங்கிறதுனால. இதுவே நேர் கட்டிங்காக இருந்ததுன்னா இந்த ஆஃப் இன்ச்சை விட்டுட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். ஓகேவா? இது இந்த டாட்டுடைய அளவு எவ்வளோ பிடிச்சிருக்காங்கங்கிறத பார்க்கணும். இதில் இப்படி மடிச்சு விட்ருக்கிறதுனால இதை நம்ம ஈஸியாக செக் பண்ணி பார்த்துடலாம். ஒன்றரை இன்ச்சுங்கிறது இருக்குது. இங்கே தையலுக்கும் உள்ளுக்கு இருக்கும், அதையும் சேர்த்து தான் நம்ம அளவு எடுக்கணும். ஸோ ஒன்றரை இன்ச்சு இந்த இடத்துல ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு உள்ளே இருக்குது அப்படின்னு. அங்கேருந்து இது வரைக்கும் நமக்கு ஒன்றரை இன்ச் இருக்குது. இந்த ஒன்றரை இன்ச்சை இந்த பக்கமும் இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ இதுக்கும் இதுக்கும் இப்படி கிராஸாக லைன் போட்டுருங்க. இப்போ இந்த சைடு வந்து இந்த உயரங்கிறத நம்ம மார்க் பண்ணணும். அதுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி எடுத்து வந்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டுட்டு இப்போ இதில் மெயினான இடம் பார்த்திங்கன்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இப்போ மேலேருந்து மார்க் பண்ணிட்டோம், கீழேருந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது இதிலேருந்து இது வரைக்கும் மூன்றரை இன்ச்சு நமக்கு. அதே மாதிரி இதுக்கு அடுத்து இந்த இடத்துல இருந்து இப்படியே மடித்தோன்னா நமக்கு எந்த அளவு வருதோ அந்த இடம் வரைக்கும் இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி இப்படி வராது, இப்படியும் வராது. இந்த மடிப்பு இது நேருக்கு இப்படி மடித்து போட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த ஷேப் எடுத்துக்கோங்க. இதுவும் நீங்கள் ரொம்ப இழுக்கெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே எடுத்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நமக்கு மூன்றரை இன்ச் இருந்ததா, இந்த மூன்றரை இன்ச் இங்கே வச்சுட்டு இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. நமக்கு ஒன்பதரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. இது ஒன்பதரை இன்ச்சு. ஓகேவா? இதுதான் நமக்கு ரெடி அளவு.
இந்த மாதிரி தான் நீங்கள் அளவு ப்ளவுஸ்லேருந்து மிடில் செஸ்ட்டுங்கிறத எடுக்கணும். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வரைகிறதுக்காக இப்போ ஆம்ஹோல் உயரம் அஞ்சரை இன்ச்சில் பாதி அப்படிங்கிறது நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம எடுப்போம். ஸோ எந்த போர்ஷன் வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் ஆம்ஹோல் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து நம்ம ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் ஆர்ம் ரவுண்டு வந்து நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நமக்கு பேக் ஆம்ஹோல். இப்போ ஃப்ரண்ட் ஆம்ஹோலுக்கு வந்து இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளுக்கு எடுங்க. ஒரு சிலருக்கு இந்த இடம் தேவைப்படாது. யாருக்கெல்லாம் பாடி பீஸில் நமக்கு முன்பக்கம் சுருக்கம் அதிகமாக வருதோ அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் உள்ளே தள்ளி கால் இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த கார்னர்லேருந்து ஆஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணி இந்த ரவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஸோ எனக்கு வந்து அந்த கைக்கு அடிப்பக்கம் மட்டும் சுருக்கம் இருக்குது அப்படின்னா கீழே ஆஃப் இன்ச் நீங்கள் எடுத்தால் போதும். பட் அந்த ஆஃப் ஷோல்டரில் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஆர்ம் ஹோல் லென்த்தில் பாதி அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையும் நமக்கு சுருக்கம் வருதுன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி கால் இன்ச்சு உள்ளே தள்ளி இந்த கோவ் அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. இப்போ இதோடைய ஆர்ம் ஹோல் ரவுண்டும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு சைடில் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் விட்டுட்டு நீங்கள் இந்த போர்ஷன் வந்து நீங்கள் அளந்து பாருங்கள். நமக்கு எவ்வளவு தேவையோ அதை விட நமக்கு ஆஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து நமக்கு எக்ஸஸாக வேணும். ஓகேவா? அப்போ தான் நம்ம டாட் பிடிக்கும்போது நமக்கு ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நமக்கு டாட்டுக்கு போக பேலன்ஸ் இருக்கிறது நமக்கு ஆர்ம் ஹோல் ரவுண்டுக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இந்த இடத்துல செஸ்ட்டு வந்து நமக்கு குறையக்கூடாதுங்கிறதுக்காக நான் இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு சைடில் எக்ஸஸாக எடுக்கிறேன். ஒரு சிலருக்கு இது சைடில் எக்ஸஸாக எடுத்தால் சரியாக வரும், ஒரு சிலருக்கு சைடில் எடுக்கலைனாலும் அது நமக்கு சரியாக வரும். அது எப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சைடு ஜாயின் பண்ணும்போது நான் உங்களுக்கு அது நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ண வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ஒன்பது இன்ச்சில் நம்ம வந்து டாட் பிடிக்கும்போது நமக்கு ஒரு ஆஃப் இன்ச்சில் முக்கால் இன்ச் வரைக்கும் நமக்கு குறையும். அது போக பேலன்ஸ் ஆர்ம் ஹோல் ரவுண்டில் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா நம்ம லைட்டாக ஸ்லோப் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அது நம்ம எப்படி குறைக்கணும், குறைக்க தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது எல்லாமே ஸ்டிச்சிங்கில் நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சிட்டு ஹூக் பட்டி வி பட்டியெல்லாம் வச்சுட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ணதை லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சைடுடைய அளவு வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஸ்ட்லேருந்து கீழே வேஸ்ட் லைன் போட்டாச்சு. இப்போ இதில் இதுதான் நமக்கு ரெடி அளவு. மேலே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு நம்ம விட்டுருக்கோம். இது ரெடி அளவு. இதுக்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. ஓகேவா? இப்போ சைடுடைய அளவில் மேலே ஒரு ஆஃப் இன்ச் கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம ஸ்டிச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருந்து இந்த மாதிரி ஒரு லைன் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவை அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹூக் பட்டி சைடு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு சைடுமே எடுத்துக்கோங்க. ஹூக் பட்டி சைடும் சரி, வீப்பட்டி சைடும் சரி, எந்த பகுதி அளவு அதிகமாக இருக்கோ நீங்கள் அந்த அளவை வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் ஹூக் பட்டி சைடு எடுக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டோட்டலாக அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா எயிட் இன்ச்சஸ் அப்படிங்கிறது வருது. நம்ம இப்போது மார்க் பண்ண அளவு அந்த எயிட் இன்ச்சஸ் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதில் டாட்டுக்கு மார்க் பண்ண பகுதியை விட்டுட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் அப்படிங்கிறது இருக்குது. அதில் கால் இன்ச்சு ஹூக் பட்டி வீப்பட்டிக்கு நமக்கு போயிடும். ஸோ அடுத்தது அந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அஞ்சு இன்ச்சுங்கிறது இருக்குது. ஸோ ஏழரை இன்ச்சு தான் இருக்குது. ஸோ நமக்கு எட்டு இன்ச்சு வரணும். ஸோ அந்த ஆஃப் இன்ச்சை சைடில் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். அதே போல் ஸ்டிச்சஸ்க்கு விட்ட பகுதியிலையும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டில் செஸ்ட்டும் நம்ம ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். அதே போல் கீழே அண்டர் பஸ்ட் லைன்லேயும் நம்ம ஆஃப் இன்ச் அப்படிங்கிறத நம்ம எக்ஸஸாக எடுத்திருக்கோம். ஸோ இப்போவும் நம்ம வந்து மிடில் செஸ்ட் வந்து நமக்கு இப்போ கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்குது. இது வந்து இன்னொரு டைம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த மிடில் செஸ்ட்டு லைனுக்கு நம்ம அளந்து பார்க்கும்போது நமக்கு பத்து இன்ச்சு ஒன்பதே முக்கால் இருக்குது. ப்ளஸ்ஸு ஃப்ரண்ட்டில் ஹூக் பட்டி வி பட்டியோடு சேர்த்து நமக்கு பத்து இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம இந்த அளவை இன்னொரு டைம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவு கரெக்டாக மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதில் இருந்து இந்த போர்ஷன் வந்து நீங்கள் அளந்து பாருங்கள். நம்ம கொஞ்சம் இழுத்து எடுக்கும்போது ஒன்பதே முக்கால் அப்படிங்கிறது இருக்குது. ஹூக் பட்டி வி பட்டியோட நமக்கு கால் இன்ச்சு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவு நமக்கு சரியாக இருக்கும். இதில் நமக்கு ஏதாவது சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நம்ம லாஸ்ட்டில் சைடு ஜாயின் பண்ணும்போது ஒன்ஸ் ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கட்டிங் ஸ்டிச்சிங் ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக வந்து வந்துட்டுருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு அது இன்னும் ஈஸியாக புரியும் எந்த இடத்துல என்ன கரெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நெக்கு வந்து உள்ளே தள்ளி கட் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஹூக் பட்டி வி பட்டிக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுக்காக சேர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒன் ஃபோர்த்து போடும்போது ஒரு சிலருக்கு நமக்கு ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட் ஹூக்கு போட முடியாது அல்லது டைட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் நம்ம இந்த கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். ஒரு சிலருக்கு அது தேவைப்படாது, அப்போ பேக் அளவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல் ஆம்ஹோல் ரவுண்டில் சுருக்கம் வந்தால் எப்படி நம்ம உள்வளைவு கட் பண்ணணும், நார்மலாக இருந்தால் எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி அண்டர் பஸ்ட் லைன் வந்து எப்படி செக் பண்ணணும், மிடில் செஸ்ட் எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் கேளுங்க. அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். இப்போ டாட்டுக்கான போர்ஷன்ஸை நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கீழ் டாட்டு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அங்கே வந்து நாச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. அது மாதிரி அந்த மிட் பாயிண்ட் லைன் போட்டிருக்கிறதும் நமக்கு தெரியுது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு மிடில். அங்கேருந்து அப்படியே ஆம்ஹோல் டாட்டுக்கு இந்த மாதிரி லைன் போடுங்க. அது வந்து நம்ம ஆஃப் இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச் வரைக்கும் நம்ம அந்த டாட் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது முன்பக்க டாட்டு. முன்பக்க டாட்டுக்கு வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மேலே ஒரு கால் இன்ச் அந்த கழுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சை விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு நாச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ மடிக்கும் போதே அந்த இடத்துல ஒரு லைன் உங்களுக்கு வந்து மடிப்பு வந்து விழுந்திருக்கும். அந்த மடிப்பு நேருக்கு நீங்கள் வந்து லைன் அப்படிங்கிறது நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நிறைய டவுட் இருக்குது. ஃப்ரண்ட் போர்ஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். லீனாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி வரும், ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி வரும், அது மாதிரி கப் சைஸ் சின்னதாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி வரும், கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி வரும். ஸோ நீங்கள் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங் போடும்போது தான் அது ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். அதே போல் உங்கள்கிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இந்த மிட் பாயிண்ட்டோடைய அளவு, மிடில் செஸ்டோடைய அளவு, இந்த அண்டர் பஸ்டோட அளவும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட் ஜாயின் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வந்து உங்களுக்கு வராது.
ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த மூணு டாட் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த அளவுகளை வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ கரெக்டாக இந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை இன்ச் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். மேலேயும் சரி சைட்லேயும் சரி. இது வந்து உங்களுக்கு கப்பு வந்து இன்னும் லூஸ் கொடுக்கணும், கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச் வரைக்கும் அந்த கேப் அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துக்கோங்க. இன்னும் ஷார்ப்பாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பை ஒன் இன்ச்சாக நீங்கள் குறைக்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து ஷார்ப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு. இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் டாட் அப்படிங்கிறது பிடிச்சு தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேக் போட்டு ஃப்ரண்ட் போர்ஷனில் என்னென்ன அளவுகள் நம்ம மார்க் பண்ணணும், அளவு ப்ளவுஸ்லேருந்து என்னென்ன அளவுகள் எப்படி எடுத்து அதை மார்க் பண்ணணும், மிடில் செஸ்ட் அண்டர் வெஸ்ட் எப்படி செக் பண்ணணுங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல் கிராஸ்னால் என்ன, ஆஃப் கிராஸ்னால் என்ன, பட்டி வந்து எப்படி கால்குலேட் பண்ணி நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸுடைய கட்டிங்கில் இது மூணாவது வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நாலாவது வீடியோ. அதோட கட்டிங் அப்படிங்கிறது நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.